குரு வந்தனம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம் சரணம் சரணம்.
ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கோயம்பேடு ஸ்ரீ குறுங்காலீஸ்வரர் உள்ளிட்ட பல சிவஸ்தலங்களில் ஆயிரத்தி எட்டு கோடி சிவாலயங்களிலும் பிரதோஷ பூஜை, சிவபாத பூஜை நிகழ்த்திய அற்புத மகரிஷியே ஜன்ஹு மகரிஷி ஆவார். கோயம்பேடு ஆலயத்தில் விபத்து, பூகம்பம், புயல், உயிரை பணயம் வைக்கும் பணிகள் போன்ற ஆபத்தான நிலைகளில் எவரொருவர் உன்னை தியானிக்கின்றாரோ அவர் எந்த ஆபத்திலிருந்தும் விடுபடுவார் என்ற திருவரத்தை உனக்கு அளிக்கின்றேன் என்று அருள்பாலித்தார் எம்பெருமானார். எனவே எத்தகைய ஆபத்தான சூழ்நிலைகளிலும் ஸ்ரீ ஜன்ஹு மகரிஷிக்கு ஜெய் என்று வேண்டுவோருக்கு ஆபத் சகாயராய் இம்மகரிஷியே காத்து நிற்கின்றார். ஆனால் விளையாட்டாக சோதனை காரணமாக இதை பயன்படுத்திடில், பரீட்சித்திடில் சாபங்களே விளையும். எனவே உண்மையான நம்பிக்கையுடன் பயபக்தியுடன் வேண்டுபவர்களுக்கு நற்பயன்கள் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய, சிவாய நமோ. திருச்சிற்றம்பலம்.